அரலியா என்னமா ஸ்கூலுக்கு டைம் ஆவுது பஸ் வந்துரும் சீக்கிரம் வா தூ வரேம்மா அம்மா வரேம்மா அது ஸ்கூல் முக்கியம்ல ஸ்கூல் போனா படிப்பு வராதுல

அதெல்லாம் எழுதவே முடியாதுன்னு ஃபீல் பண்றேன் இன்னைக்கு ஸ்கூலுக்கு லீவ் தான் போல நாம எவ்வளவு உருட்டு உருட்டி இருப்போம் நம்மகிட்ட உருட்டறாளா காட்டிர வேண்டியதுதான் ஆளியா இஃப் யூ ஆர் பேட் ஐ அம் யுவர் டட் ஆரம்பிச்சலாமா ஒன் டூ இனிமே உன்னை காப்பாற்றவே முடியாது இப்போ போ ஸ்கூலுக்கு எல்லா பிளானையும் போட்டுட்டேன் எதுவும் ஒர்க் அவுட்டும் இதை யூஸ் பண்ண வேணான்னு நினைச்சேன் இன்னைக்கு யூஸ் பண்ணிட வேண்டியதுதான் மாஸ்டர் பிளான் ஆழியா ஸ்கூல் பஸ் வர டைம் ஆயிடுச்சு சீக்கிரம் வா பஸ் நிக்குது வெளிய வா லஞ்ச் பாக்கெட் எடுத்துட்டியா வா வா கிளம்புன வா என்ன இப்பதான் இதெல்லாம் வருமா உனக்கு அம்மா இந்த பசி தூக்கம் போரப்பு எறப்பு நல்லது கெட்டது இதெல்லாம் தானா வரும்மா நம்பலால் நிருத்தவேமுக்குத்து மா தாயே ப்ளீஸ் பா வரும்மா யோ டைம் வேற ஆகுது

அம்மா இந்த பாட்டு நீ பொ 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 ஹே பொ நீ பொறுமையே வா இன்னைக்கு உங்க ஸ்கூல்ல ஏதோ கார் நீளம் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் டைரியில எழுதி கொடுத்தாங்களே பாக்கலயா இதுக்கா இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு இருந்தேன்